கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் நாம் பார்க்க போகிற கர்த்தருடைய செய்தி என்னவென்றால், வாலிபர்கள் எப்படி ஜெயம் கொள்ள வேண்டும் என்பதை குறித்து நாம் பார்க்க இருக்கிறோம். நமது ஆண்டவர் நாம் எல்லோருமே எல்லா பொல்லாப்பிலிருந்தும் தீங்கிலிருந்தும் விடுதலை பெற்று ஜெயம் பெற்றவர்களாக இந்த உலகத்திலே வாழ வேண்டும் என்றுதான் அவர் விரும்புகிறார். ஆனால் சிலர் பொல்லாப்பானதை இச்சித்து வழிவிலகி போகிறதை நாம் பார்க்கிறோம். இந்த நாளில் நாம் குறிப்பாக வாலிபர்களுக்காக நாம் இந்த செய்தியை பேசுகிறபடியால் வாலிபர்களை மையப்படுத்தி இந்த செய்தி சொல்லப்படுகிறது. நாம் 1 யோவான் 2வது அதிகாரம் 13, 14, 15 இந்த வசனங்களிலே நாம் பார்க்கிற பொழுது, பிதாக்களே ஆதியில் இருக்கிறவரை நீங்கள் அறிந்திருக்கிறதினால் உங்களுக்கு எழுதுகிறேன். வாலிபரே பொல்லாங்கனை நீங்கள் ஜெயித்ததினால் உங்களுக்கு எழுதுகிறேன். பிள்ளைகளே நீங்கள் பிதாவை அறிந்திருக்கிறதுனால் உங்களுக்கு எழுதுகிறேன் என்பதாக இருக்கிறது. அதுல பாருங்க, வாலிபரே பொல்லாங்கனை நீங்கள் ஜெயித்ததினால் உங்களுக்கு எழுதுகிறேன். அதாவது ஜெயித்ததினால். இப்போ வாலிபர்கள் பொல்லாங்கானவனை ஜெயிக்க முடியும். கர்த்தருடைய கிருபையோடு அவருடைய வார்த்தைகளை நாம் கை கொண்டு ஒவ்வொருவருமே நாம் இந்த உலகத்திலே ஜெயம் பெற்றவர்களாக வாழ முடியும். ஆனால் இன்று அநேகர் தங்களுடைய வாழ்க்கை ஏதோ ஒரு தோல்வியிலே இருக்கிறதாக வாலிபர்கள் அநேக பேர் இன்றைக்கு கருதி கொண்டிருக்கிறார்கள். வாலிப வயதிலே ஏதோ ஒன்றை பறி கொடுத்தது போல் ஒரு தோல்வியை தங்களுடைய வாழ்க்கையிலே அவர்கள் உணர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த ஜெயம் பெறுகிற ஒரு வாழ்க்கை நமது வாழ்க்கையிலே வேண்டும் என்றால், முதலாவது நம்முடைய வாழ்க்கையிலே ஒழுக்கமுள்ள ஒரு வாழ்வு நமக்கு இருக்க வேண்டும். இந்த ஒழுக்கமுள்ள வாழ்வு நம்முடைய வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் இருக்கிற பொழுது நாம் பொல்லாங்கானவன், அதாவது சாத்தான் தான் நமக்கு எதிரி, பொல்லாங்கானவன் சாத்தான் தான். அவனை ஈஸியாக ஒவ்வொருவருமே நாம் ஜெயிக்க முடியும். நாம் எப்படி ஒழுக்கமுள்ள வாழ்வு வாழ வேண்டும் என்று பார்க்கிற பொழுது, பொதுவா சிறு வயதிலிருந்தே அப்பா அம்மா கண்ட்ரோல்ல தான் எல்லாருமே நாம் வாழ்வோம். அப்ப நல்ல பிள்ளைகளா இருப்பாங்க. இந்த காலேஜ் ஸ்டார்டிங்ல இருந்த ஸ்கூல் எண்ட் டைம்ல 11th 12th இந்த மாதிரி டைம்ல தான் ஒரு சின்ன மாற்றங்கள் ஒவ்வொருடைய வாழ்விலும் ஏற்படும்.
அது எதனால் என்றால் அவங்களுக்கு கிடைக்கிற நண்பர்கள், உலக நண்பர்கள் எல்லாம் நமக்கு வந்து விடுவார்கள். அப்போ உலக காரியங்கள் எல்லாம் நம் அவங்களோடு கூட பகிர பொழுது அநேக தேவையில்லாத காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே வந்து அநேக கிறிஸ்தவ வாலிபர்கள் இன்றைக்கு வழி தவறி போகிற ஒரு சூழ்நிலையிலே இருந்து கொண்டிருக்கிறார்கள். வேதத்திலே நமக்கு தெரிந்த ஒரு வாலிபர் யோசேப்பு. இந்த யோசேப்பை பற்றி நம்ம எல்லா கிறிஸ்தவ பிள்ளைகளுக்கு எல்லாருக்குமே தெரியும். ரொம்ப யோசேப்பை பற்றி நாம் கூற வேண்டாம். ஆனால் அதிலே முக்கியமானதாக ஒரு பாயிண்ட் இன்னைக்கு நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். யோசேப்பு தன்னுடைய சகோதரனாலே விற்கப்பட்ட ஒரு பாத்திரம். அந்த யோசேப்பு எகிப்துக்கு அங்கே கொண்டு போகப்படுகிறார். அங்கே ஒரு அவருடைய எஜமான் போத்திபார் என்கிற ஒரு மனிதனுடைய வீட்டிலே அவர் அங்கே வேலை செய்கிறவராக காணப்படுகிறார். பாருங்க, இந்த எஜமான் எல்லாவற்றையும் யோசேப்புடைய கண்ட்ரோல்ல கொடுத்து விட்டார். ஏன்னா யோசேப்புடைய உண்மை. ஆனால் அவருக்கு நல்ல அந்த அடிமையாக அங்கே போனாலும் நல்ல முறையில் ஒரு வாழ்க்கை, அவர் கொஞ்சம் உயர்ந்த ஒரு ஸ்தானத்தில் தான் அங்கே வைக்கப்பட்டார். தன்னுடைய எஜமான் கண்களிலே அவருக்கு தயவு கிடைத்தது. ஆனாலும் அவருடைய வாழ்க்கையிலும் ஒரு சோதனை வந்தது. தன்னுடைய எஜமான் போத்திபார் அவருடைய மனைவி யோசேப்பின் மீது ஒரு ஆசை, தவறான ஆசை கொண்டு யோசேப்பை ஒரு தவறான இச்சைக்கு அழைக்கிறார். ஆனால் யோசேப்பு இதுதான் வாய்ப்பு என்று விழுந்து விடவில்லை. அந்த சூழ்நிலையிலும் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் யோசேப்புடைய வாழ்க்கையிலே இருந்ததினாலே அவர் அந்த நேரத்திலே பொல்லாங்கானதை அவர் ஜெயித்தார். ஆதியாகமம் 39வது அதிகாரம் 9வது வசனம் கடைசி பகுதியிலே நாம் பார்க்கிற பொழுது, தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்வது எப்படி என்றார். பாருங்க, அந்த ஒரு பாவ இச்சை அவரை நோக்கி வருகிறது. அதுவும் தன்னுடைய எஜமானி அவர்களிருந்து வருகிறது. அவர் தைரியமாக அந்த இடத்திலே அந்த பாவத்திற்கு விலகி ஓடுகிறதை நாம் பார்க்கிறோம். அது தேவனுக்கு விரோதமாக நான் எப்படி பாவம் செய்வேன் என்பதாக சொல்லி பாவத்திற்கு விலகி ஓடுகிறார். இன்றைக்கு எல்லா மனிதனுடைய வாழ்விலும் ஒவ்வொருடைய வாழ்விலும் விதவிதமான ஒரு பொல்லாங்கான பிரச்சனைகள், ஒரு பாவ போராட்டம் வரதான் செய்யும். இந்த உலகத்திலே இருக்கிற எல்லாருக்கும் இது உண்டு. நாம் இந்த யோசேப்பை போல கர்த்தருடைய ஞானத்தை நாம் பெற்று ஜெயிக்க அழைக்கப்படுகிறோம். வேதம் சொல்கிறது, கர்த்தருக்கு பயப்படுகிறதே ஞானத்தின் ஆரம்பம். இங்க யோசேப்பு தேவனுக்கு பயந்து அதுதான் அவருடைய வாழ்விலே அது ஞானமாக உருவெடுத்து ஒரு பொல்லாத காரியத்திலிருந்து அவர் விடுதலை பெற்று உயர்த்தப்பட்டதை நாம் பார்க்கிறோம். அன்பான வாலிபர்களே, வாலிப சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலும் எல்லாருடைய வாழ்விலும் இப்படிப்பட்ட போராட்டம் வரும். இதை யாரும் மறக்கவும் முடியாது, இல்லை என்று சொல்லவும் முடியாது. ஏதோ ஒரு விதத்திலே ஏதோ ஒரு போராட்டம் நம்மை நெருக்கி ஒரு உலகத்தின் ஒரு பாவ இச்சைக்கு நேராக போகிற ஒரு சூழ்நிலை வரலாம். நம் மனதில் ஒரு குழப்பங்கள் வரலாம். அந்த மாதிரிப்பட்ட சூழ்நிலையிலே நீங்கள் தைரியமாக ஜெயிக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். எப்படி இந்த யோசேப்பு எப்படி ஜெயம் பெற்றார்? கர்த்தருக்கு பயப்படுகிற பயம், தேவனுக்கு விரோதமாக எப்படி பாவம் செய்வேன் என்று சொல்லி பாவத்திற்கு விலகி ஓடினார். அதே போல இன்று வாலிப தம்பி தங்கச்சிமார்களே, உங்கள் வாழ்விலே ஒருவேளை இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வருமானால் இதுதான் வாய்ப்பு. ஐயோ, என் நண்பர்கள் என்ன சொல்வார்கள், நான் அந்த பாவத்தை விழுந்தா என்னை கிண்டல் பண்ணுவார்களே. அது இல்ல, அவங்க ஒரு வருஷம் 2 வருஷம் உங்களோட கூட வந்து படிப்பாங்க, அதுக்கப்புறம் அவங்க வேற செட்டில் ஆகி போயிருவாங்க வேற வேலைக்கு. ஆனால் உங்கள் வாழ்க்கை நீங்கள் 80-90 வருஷம் நீங்க வாழ வேண்டும். அதனால நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், இது அல்ல, என்னை பார்க்கிற ஒரு ஆண்டவர் உண்டு. ஒவ்வொரு நிமிஷமும் நம்மளை உற்று நோக்குகிற ஒரு ஆண்டவர் உண்டு. அவருக்கு விரோதமாக நான் அந்த பாவத்தை எப்படி செய்வேன் என்ற எண்ணம் முதலாவது உங்களுக்குள்ளே வந்துவிட்டால் நீங்கள் பாவத்திற்கு விலகி ஓடுகிறவர்களாக இருப்பீர்கள். அப்பொழுது நீங்கள் ஜெயம் பெற்றவர்களாக நீங்கள் காணப்பட முடியும். இந்த யோசேப்புடைய வாழ்க்கையிலே நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய மிகப்பெரிய ஒரு சத்தியம் இதுதான். இந்த யோசேப்புக்கு வந்த அந்த போராட்டம் இங்கு இருக்கிற எல்லா வாலிபர்களுக்கும் அதை விட மேலாகவே இருக்கிறது. ஏனென்றால் கையிலே மொபைல், பொல்லாங்கான காரியம் இன்றைக்கு ஒவ்வொருடைய கையிலும் இருந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் விலகி தப்பி ஓடி ஜெயம் பெற வேண்டும் என்றால் உங்கள் வாழ்க்கையிலே கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் இன்னைக்கு ஜெயம் பெறுகிறவர்களாக மாற முடியும். இல்ல நீங்க மனிதருக்கு உங்க அம்மா அப்பாவுக்கு பயப்படுகிற பயமோ, இல்ல வேற யாருக்கு உங்க போதகருக்கோ யாருக்கும் பயப்படுகிற பயம் இருந்தாலும் அவர்கள் எல்லாம் நம்ம ஏமாத்திட்டு போயிடலாம். ஏன்னா இன்னைக்கு வாழ்கிற சூழ்நிலையிலே அப்படிப்பட்ட ஒரு சோர்ஸ் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் இருக்கிறது. பாவத்தை ஈஸியாக செய்வதற்கான ஒரு சூழ்நிலை. அதனால என் ஆண்டவர் என்னை பார்த்து கொண்டிருக்கிறார் என்ற ஒரு பயம், கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இன்னைக்கு உங்க வாழ்க்கையில வேண்டும். நீங்கள் எந்த ஒரு தவறு செய்ய போனாலும், ஐயோ என் ஆண்டவர் பார்க்கிறாரே, அவருக்கு விரோதமாக நான் எப்படி பாவம் செய்வேன் என்று இந்த யோசேப்பை போல ஒரு கேள்வி இன்னைக்கு உங்கள் உள்ளத்துக்குள்ளே வருமானால் நீங்கள் பாவத்திற்கு விலகி ஓட முடியும். பொல்லாங்கான இந்த இச்சைகளுக்கு விலகி ஓட முடியும். பொல்லாத சாத்தானை நீங்கள் ஜெயிக்க முடியும். நீங்களும் ஜெயம் பெற்றவர்களாக மாற முடியும். கர்த்தருடைய நாமம் உங்கள் மூலம் மகிமைப்படும். ஆண்டவர் ஒவ்வொருவருமே விரும்புகிற காரியம் இன்னைக்கு இதுதான்.
பாருங்க, அன்றைக்கு யோசேப்பு இப்படி ஒரு பாவத்திற்கு விலகி ஓடினான். கடைசி யோசேப்புடைய வாழ்க்கை எப்படி ஆசீர்வாதமாக இருந்தது. பார்வோனுக்கு அடுத்த ஸ்தானத்திலே யோசேப்பு இந்த நாட்டிலே உயர்த்தப்பட்டதை நாம் எல்லோருமே அறிவோம். அன்பானவர்களே, இன்னைக்கு ஐயோ ஏன் எனக்கு இப்படி ஒரு பிரச்சனை என்று நாம் எண்ணி கலங்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த பிரச்சனைகளை மேற்கொள்வதற்கு நாம் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இருந்தால் போதும், நாம் ஈஸியாக ஒவ்வொருவருமே ஓவர் கம் பண்ணி போக முடியும். அதனால இன்றைக்கு வாலிபர்கள், இதை கேட்கிற எந்த வாலிபர்களாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையிலே வருகிற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நீங்கள் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம், யோசேப்பு போல தேவனுக்கு பயப்படுகிற பயம் நீங்க உங்க வாழ்விலே முழுமையாக இருக்குமானால் நாம் எல்லா சூழலிலும் கர்த்தர் நமக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். நாம் பொல்லாங்கான காரியத்தை ஜெயம் பெற்று நாம் கர்த்தருக்கு பிரியமுள்ள ஒரு வாழ்க்கை வாழ முடியும். வாலிபர்களே, இதை உணர்ந்து நீங்கள் ஒவ்வொருவருமே ஜெயம் பெற வேண்டும். அதுதான் நம் ஆண்டவர் நம்மளிடம் எதிர்பார்க்கிறார். நீங்கள் ஜெயம் பெற்றவர்களாக மாறுங்கள். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.